படம் நல்லா இருந்தது, செம்மையா இருந்தது. நமக்கு மூணு வாட்டி போட்டாங்க. மச்சி ஓப்பன் the பாட்டில் அவங்க திருப்பி திருப்பி போட்டாங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப்னு மாற்றி மாற்றி கண்டினியூஸாக போட்டுட்டே இருந்தாங்க. எல்லாருமே ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். எல்லா ஸ்க்ரீன்லேருந்தும் திருப்பி இங்கே ரோஹிணி, சாரி ரோஹிணி சில்வருக்கு எல்லாருமே வந்துட்டோம். எல்லாரும் ஒன்றா என்ஜாய் பண்ணோம். அவங்க எல்லாரும் இவங்களா விட்டாங்க, ஃப்ரீயாக விட்டாங்க செக்யூரிட்டிஸ்லாம். திருப்பி நாங்கள் போயிட்டோம், எல்லாரும் அமைதியாக போயிட்டோம். பிஜிஎம் சொல்லவே வேணாம் ப்ரோ. யுவன் ப்ரோ இந்த படத்துக்கு தலைக்காக சிதைச்சி வச்சிருக்காரு. வேற லெவல்ல இருக்கு சீனு. ரேஸ் சீனுக்கு கடைசியில என்ட்ரி ஆக்ஷன் கிங்குன்னும் போதும் பறக்குது, எல்லாம் பறக்குது, அப்படியே வேற லெவல்ல இருந்தது. நாங்க வந்து ருக்மணியில போட்டிருந்தோம் இது, அதனால அங்க எதுவுமே போடல. ருக்மணி இது ரோஹிணி சில்வர்ல மட்டும் தான் போட்டிருக்காங்க. நாங்க இதுல போடல எங்களுக்கு. ஆனா நாங்க எல்லாரும் இதுல வந்து பார்த்தோம். அந்த எக்ஸ்பீரியன்ஸுக்காக தான் வந்தோம். 14 வருஷத்துல கட்சி அதை கரெக்டாக அந்த ரொம்ப பழைய மாடல் மாதிரி இல்லாம திருப்பி புதுசாக 4K மாதிரியே இருந்தது படம். பார்க்கறதுக்கு செம்மையா இருந்தது. அப்பெல்லாம் எதுவுமே கட் பண்ணல bro. எல்லாமே இருக்கு, செம்மையா இருந்தது, ஜாலியாக இருந்தது, என்ஜாய் பண்ணோம். பெஸ்ட் சீன்னா கிங் மேக்கரா, இன்டர்வல் சீனு, என்ட்ரோ சீனு, லாஸ்ட்ல ஆக்ஷன் கிங் சீனு எல்லாமே பெஸ்ட் சீன் தான். படமே பெஸ்ட்டு. ஸ்டார்டிங்லேருந்தே எல்லாமே நல்லா இருந்தது. எனக்கு வந்து எப்படி சொல்றது, ஒரு ஃபர்ஸ்ட் டைம் மங்காத்தா பார்க்குறேன் இந்த தேட்டரில். அதனால வந்து எஃப்டிஎஃப்எஸ் மங்காத்தா ரோஹிணி இல்லைன்னும் போது அது ஒரு தனி செலிப்ரேஷனாக இருந்தது, என்ஜாய்மெண்ட்டாக இருந்தது. அவ்வளோ. மச்சி ஓப்பன் பாட்டில் மூணு வாட்டி போட்டாங்க. ஜாலியாக எல்லாரும் என்ஜாய் பண்ணோம். எல்லாம் ஒரு அதான் உண்மையிலேயே சொல்லணும்னா இவங்க எல்லாரும் விட்டாங்க. மற்ற தேட்டரில் எனக்கு தெரிஞ்சு விடுவாங்களான்னு தெரியல. வேற ஸ்க்ரீன்ஸ்லேருந்து உள்ள ஸ்க்ரீன்ஸ்க்கு போய் என்ஜாய் பண்ணலான்னு விட்டாங்க. அது வந்து ரொம்ப இதுவாக இருந்தது. பசங்க எல்லாரும் ஒன்றா ஜாலியாக ஒரு இதுவாக இருந்தாங்க, வைபா. திருப்பி ஆனால் அவங்க அப்படியே போயிட்டாங்க, அமைதியாக அமைதியாக போயிட்டாங்க. கண்டிப்பாக வரும் மங்காத்தா 2. நீ செலிப்ரேஷனை பார்த்து மங்காத்தா 2 எடுக்கணும்னு யோசிப்பாங்க. கண்டிப்பாக நெக்ஸ்ட் வரப்போகுது.
செம்மையா இருந்துச்சு.
படம் பாடலாம், போ பாத்துட்டு சொல்லலாம் போனா.
படத்தை பாரு முதல்ல. இனிமே எல்லாமே கேம்பா தான். இனிமே காலேஜ்ல வாட்டர் பாட்டில் கூட எல்லாம் தூக்கி போட்டு கேம்பா தான் எடுத்துட்டு போக போறோம். அவ்வளவுதான். எல்லாமே சாப்பாடுல இருந்து எல்லாமே கேம்பா தான். தலை தான்.
படம் நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு. சூப்பர் வைப்பு உள்ள நல்லா இருந்துச்சு. செம்ம என்ஜாய் பண்ணோம், நல்லா இருந்துச்சு. Wonderful experience. நல்லா இருக்குங்க, உண்மையிலே நல்லா இருக்கு. அந்த ஃபீல் நல்லா தான் இருக்கு.
பேச முடியல ப்ரோ, நல்லா ஃபோக்கஸ் பண்ணு ப்ரோ.
அஜித் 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 அஜித்
மங்காத்தோட வேற மாதிரி இருந்துச்சு படம். என்னதுன்னா ரெண்டாவது நான் ஃபர்ஸ்ட் வாட்டி பார்க்கல, நான் இப்பதான் ஃபர்ஸ்ட் வாட்டி பாக்குறேன். டிவியில பாத்துருக்கேன் நான். அதோட நான் வேற லெவல். நான் கடல் அபிஷேகம் உள்ள இருந்துச்சு. நான் கோயிலுக்கு சவுண்டே கேட்கல, தேட்டர் சவுண்டே கேட்கல, ஃபுல்லா ஆடியன்ஸ் கேட்ட சவுண்ட் தான் எல்லாமே கேக்குது. ப்ரோ கேம்பா குடிங்க, தெம்பாருங்க. இன்ட்ரெஸ்டிங் இன்ட்ரெஸ்டிங் இன்ட்ரெஸ்டிங், சூப்பரா இருந்துச்சு. சவுண்டே கேட்கல, தேட்டர் சவுண்டே கேட்கல, எல்லாம் ஆடியன்ஸ் தான் கத்தி கத்தி சவுண்டே போயிடுச்சு பாருங்க எல்லாருமே.
நல்லா இருந்தாங்க. ரொம்ப வருஷம் கழிச்சு அவரோட என்ட்ரிக்கே கூஸ் பம்ப்ஸா தான் இருந்துச்சு. ஸோ ஓவராலா நல்லா இருந்துச்சு. மொத்த படமே சூப்பர், எதுவும் குறை மாதிரி. ஆமா, கண்டிப்பா ரொம்ப நல்லா இருந்துச்சு. அது என்ன ஒரு கேள்வி, நல்லா இருந்துச்சு.
அப்படி இருக்கும். 5 வருஷம் அப்படியே இருக்கு. பாத்துட்டாங்க. தியேட்டர்ல பார்க்க முடியாம போயிடுச்சு. இப்ப நான் தியேட்டர்ல பாக்குறீங்க, அந்த வெறித்தனம் எப்படி இருக்கு தெரியுமா? ஸ்கிரீன்ல பார்க்க முடியாம அந்த
தேட்டர்ல வந்து பாருங்க, தேட்டர்ல வந்து பாருங்க. வந்த வெறித்தனம் வந்தா பொண்ணு பிச்சு இருந்தால சூப்பர் வெறித்தனம்.